ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். இது வந்து புரட்டாசி சனிக்கிழமை மூன்றாவது சனிக்கிழமை அன்னைக்கு நான் வந்து தளிகை வழிபாடு பண்ணேன். ஸோ அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இது. ஸோ எல்லா சாப்பாடுமே என் கையாலே செஞ்சு நான் பெருமாளுக்கு வந்து இது பண்ணியிருந்தேன். இது வந்து புளி சாதம் வந்து ஃபஸ்ட்டு புளி சாதம் தான் செஞ்சேன். அதுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டு கடைசியில் குக் பண்ணி எடுத்தாச்சு. புளி சாதமும் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் லெமன் சாதம், அதுக்கு தேவையானது எல்லாமே என்னென்ன தேவையோ இது எல்லாமே அதையுமே செஞ்சு வச்சு சைட் பை சைட் எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. மதியானம் வந்து அப்புறம் ஒரு பக்கத்து தயிர் சாதம் அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் எனக்கு சாப்பாடு மதியம் என்னென்னு அப்புறம் மேகி இருந்துச்சு. ஸோ அது செஞ்சு லைட்டாக கொஞ்சம் ஊறுகாய் வச்சுக்கிட்டு தேங்காய் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. கொண்டக்கடலையும் ஒரு பக்கத்து போட்டிருந்தேன், கருப்பு கொண்டக்கடலை, அதுவுமே ஒரு பக்கத்து வெந்துட்டு இருந்துச்சு. சக்கரை பொங்கல், வடை அப்படின்ட்டு எல்லாமே வந்து சைட் பை சைட் போயிட்டுருந்துச்சு. மதியானம் 12 மணிக்கு ஆரம்பித்தது. எப்போ முடிஞ்சுன்னா கடைசி வரையும் ஒரு 6 மணிக்கு தான் கரெக்டாக முடிஞ்சுச்சு. அப்புறம்
6 மணிக்கு மேலே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து மங்களகரமான பொருள் எல்லாத்தையும் எடுத்து சுவாமிகிட்ட வச்சுட்டு எல்லா சாதமும் எடுத்துகிட்டு வந்து சாமிகிட்ட வச்சு ரெடி பண்ணியாச்சு. சாமிக்கு ஒரு 3 இலை போட்டு நம்ம அந்த முகம் வந்து வரைய அந்த இது பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் சாமிக்கு தேவையான பூக்கள், விளக்கு எல்லாமே ஏற்றி பழங்கள், வெத்தலை பாக்கு, மங்களகரமான பொருள் எல்லாத்தையுமே வச்சு அந்த சாமி கும்பிட்டாச்சு. சங்கு சக்கரம் அப்படின்னு சாமியோட முகம்லாம் வச்சு அழகாக இருந்துச்சு. இதோட செகண்ட் இயர் நான் வந்து சாமிக்கு தளிகை போடுறது எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஃபைனலி சாமிக்கு வந்து தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சிட வேண்டியதான். தீப தூப ஆராதனை எல்லாம் சாமிக்கும் காட்டிட்டு வீட்டில் உள்ளவங்களுக்கும் காட்டிட்டு நம்மளும் நல்லா சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வீட்டில் பக்கத்துலலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரசாதமாக வச்சு கொடுத்துட்டு சாமி முகம் போட்ட பிறகு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.